ஓதி பார்ப்பது கூடாது, ஓதி பார்ப்பது தேவையில்லை, குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு கூட ஓதி பார்க்க கூடாது. குர்ஆன் வாழ்க்கை நெறியே தவிர அது ஓதி ஊதி கொள்வதல்ல என்றெல்லாம் இன்றைக்கு செய்யப்படுகிற பிரச்சாரங்களை எல்லாம் சற்றே நகர்த்தி வைத்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாரப்பூர்வமான நபிமொழிகளின் வழியாக என்ன சொல்லுகிறார்கள் என்று மாத்திரம் நாம் பார்ப்போம். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள், லுதிக ரஜுலும் மின்னா பிஅக்ரப், எங்களிலே ஒரு ஆளுக்கு தேள் கொட்டி விட்டது. வனஹ்னு மஅன் நபியி, நாங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிறோம். தேள் கொட்டியதற்கு பிறகு அப்ப கூட்டத்துல ஒருத்தர் கேட்டார், ஃபகால ரஜுலுன் யா ரசூலல்லாஹ் அர்கி, அல்லாஹ்வின் தூதரே நான் ஓதி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டார். எதுக்கு? தேள் கடிக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பொதுவான பதில், மனிஸ்ததாஅ மின்கும் மன் யன்ஃபஅ அகாஹு ஃபல்யஃப்அல், உங்களுடைய சகோதரருக்கு ஏதாவது பிரயோஜனம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. நான் ஓதி பார்க்கவான்னு கேட்கிறார். நீ ஓதி பார்ப்பதன் மூலம் ஒரு நன்மையை சேர்க்க முடியும் என்றால் செய் என்று அனுமதிக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஒரு ஹதீஸ். இன்னமும் அடுத்தடுத்து யாரெல்லாம் ஓதி பார்ப்பது குறித்து கேட்டார்கள், யாருக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னார்கள் என்று பார்க்கலாம். அதற்கு முன்னால் குர்ஆனிலே இருந்து ஒரு ஆயத்து பார்க்கிறோம். குர்ஆனிலே ஷிஃபாவுடைய ஆயத்துகள் என்று ஒரு பிரபலமான ஆறு ஆயத்துகள் உண்டு. எந்த நோயாக இருந்தாலும் ஷிஃபாவுடைய ஆயத்துகளை ஓதினால் நிவாரணம் கிடைக்கும். இது ஏதோ சமீப காலத்திய செய்தி அல்ல, ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த உம்மத்தினுடைய அனுபவம். இந்த அனுபவத்தை இன்றைக்கு இளைய தலைமுறை நிறைய பேர் மறுக்கிறார்கள், அனுபவங்களையும் மறுக்கிறார்கள், பொதுவாக அவர்கள் அற்புதங்களையும் மறுக்கிறார்கள். وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. குர்ஆனில் நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் எதை? எது ஷிஃபா நோய்களுக்கு நிவாரணமோ, இன்னும் எது முஸ்லிம்களுக்கு அருட்கொடையோ அதை இறக்கி வைத்திருக்கிறோம். அப்ப குர்ஆனில் முஸ்லிம்களுக்கான ரஹ்மத் என்கிற அருட்கொடையும் இறங்கி இருக்கிறது, மறுபக்கம் நோய்களுக்கு ஷிஃபாவும் இறங்கி இருக்கிறது என்பது குர்ஆன் சொல்லுகிற செய்தி.
பொதுவாக எந்த நோய்களாக இருந்தாலும் மருத்துவம் ஒரு கட்டம் வரை தான் பலன் தரும். மருத்துவத்தை தாண்டியும் ஷிஃபாவிற்கு வழிகள் உண்டு. அல்லாஹுவினுடைய வசனங்களை வைத்து ஓதி பார்ப்பதன் மூலம், குர்ஆனுடைய ஆயத்துகளை ஓதிக்கொள்வதன் மூலம் நிச்சயமாக நோய்களை வென்றெடுக்க முடியும் என்பது ஆயிரம் வருடங்களுக்கு மேல் இந்த உம்மத்து அனுபவப்பட்டிருக்கிறது.